இந்த பீச்சில் எதுவும் இருந்தா பார்த்தீங்களா, கடல் வெள்ளம் அப்படியே வருது குளத்துக்கு. இதான் எங்கட கடல் தொழிலாக்களுடைய நிலைமை. லோனா இதுல இருந்து ஒரு 100 மீட்டர் வரை மேல என்ன?
ஓ 100 கூட வரும். ஒரு 7-8 வருஷம் வரும் இப்படி ஒரு வாடி கடலோட போய் தொழில்கள் எல்லாம் போய் இப்படி போட்டோம் கொடுத்தாங்க. ஆனால் ஒன்றும் தர இல்லை, பதிவு தர இல்லை. ஒவ்வொரு முறையும் இப்படி அனர்த்தம் வரைக்க கடற்தொழிலாளி பாதிக்கப்படுறது பழமை தான்.
100 மீட்டர் கிட்ட கடல் உள்ளால வந்துட்டு.
கொண்டு வந்து அப்படி கரையில அடிக்கிறது வாடி போகும்.
வாடிகள் இது கிட்டத்தட்ட இதுல இருந்து 2-3 வாடியை காண இல்லை, அப்படியே கடலோட போட்டு இது பெரிய ஒரு வாடியா இருந்தது. ஆனா வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அமல்ராஜ். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், புயலின் தாக்கத்தால் லட்சக்கணக்கில் பறிபோன மீனவர்களின் உடைமைகள். எப்படி என்று சொன்னால், கடலில் இருந்து தங்களுடைய தொழிலினுடைய லட்சக்கணக்கு பெருமை தொழில்களை வாடி போட்டு தான் அந்த வாடியினுள் வைத்திருந்தார்கள். புயலின் தாக்கத்தால் 200 மீட்டர் கடல் உள்ளே வந்ததால் வாடிகள் எல்லாம் தரமட்டமாக கடலோட கடல் போயிட்டு, அதனால் லட்சக்கணக்கு பெறுமதியான மீனவர்களின் உடைமைகள் அழிக்கப்பட்டுள்ளன. அந்த காணொலியை தான் நாங்கள் பார்ப்போம் இன்றைக்கு. அதுவும் போக இஞ்சத்திய ஊர், அதாவது இந்த பொற்பதி கிராமத்தினுடைய ஊர் நபர்களையும் ஒருக்கா கேட்டு பார்ப்போம் என்ன இன்றைக்கு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி அதையும் பார்ப்போம். அடுத்த கட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே போட்டிருந்த இந்த மைதானம், உங்களுடைய மைதானத்தில் வெள்ள அனர்த்தத்தால் வெள்ளம் கூடி இந்த இதில் வந்து போட்டு இழுத்துருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், முதல் காணொலியை பார்த்துருப்பீங்க, பார்க்காதாக்கள் பாருங்கள். ஃபுல்லாகவே தண்ணி இந்த கடல் சீற்றத்தினால இங்கே ஒன்று தான் இழுத்துருந்தாங்க. ஒரு நாளைக்கு இடையில இவ்வளோ தண்ணியும் இல்லாமல் போயிட்டு அந்த ஒரு நாளில் நடந்த அதிசயம் என்னென்னு சொல்லியும் இன்றைக்கு முக்கியமாக நாங்கள் பார்க்க போகிறோம். எப்படின்னு சொன்னால், நேற்று இருந்த வெள்ளமாக பெரிய குளமாக இருந்த இடம் வந்து இன்றைக்கு வெறும் ஒரு தண்ணி கூட இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்களா இருந்தால் முதலாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் பார்ப்போம், எங்கட கடல் அடிக்கிற அடியை பாருங்க, சரியான காற்று. பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று எங்கட மைதானத்தில் முன்ன கட்டப்பட்ட போட்டுகள் எல்லாமே இங்கே கொண்டு வரப்பட்டுட்டது. ஏன்னு சொன்னால் குளம் வெட்டி பாயிறதால தண்ணி இப்போ இது இப்படி இருக்கு. என்ன பின்னேரம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதில் வடத்துல இருக்கிற தண்ணி ஒன்றுமே இருக்காது, ஃபுல்லாக வத்தி. இந்த பாருங்க போட்டின் நிலைமையை பாருங்க. கடல் வெள்ளம் வந்து போட்ட தாட்டு. இந்த பாருங்க, கடல் அடிக்கிற அடியை பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வாடிகள் நிலைமையை பாருங்க. இந்த வாடி கிட்டத்தட்ட மேலே இருந்த வாடி பார்த்தீங்கன்னு சொன்னா 100 மீட்டர் கடல் வந்து உள்ளுக்கு வந்துட்டு. என்ன இந்த வாடி வந்து இந்த வாடியில இருந்து 100 மீட்டர் கடல் அப்பால அங்கால தான் கரை இருந்துச்சு. அந்த ஓட்டு ஒழுப்பி அடிக்கிற இடம் தான் கரையா இருந்தது. இப்போ கடல் சரியான உள்ளுக்கு வந்துட்டு இந்த வாடியும் போக போகுது கடலோட. எல்லாமே பாத்தீங்களா? லோனா இதுல இருந்து ஒரு 100 மீட்டர் வருமே இல்லைண்ணே?
ஓ 100 கூட வரும்.
100 மீட்டர் கூட வருமேண்ணே?
ஓ
இப்போ கடல் சரியா உள்ளுக்கு வந்துட்டு இதுல இருக்கிற எல்லா வாடிகளும் அப்படித்தான் 100 மீட்டர் கிட்ட கடல் உள்ளால வந்துட்டு. என்ன இதுக்கு மேல வாடி இருந்தா அப்படி கடலோட போயிடும். அண்ணா வாடியை வந்து புடுங்கி கொண்டு இருக்கிறார். பாருங்க, எங்கட ஒரு ஊரால் விலை வீசி கொண்டு வாரார். வீச்சு வேலை. இப்ப தொழில் ஒன்றும் போயில்லை தானே, கறி மீன் விளக்கே ஒன்றும் இல்லாத ஒரு நிலைமை. கிட்டத்தட்ட 4 நாளாக போட்டு எதுக்குமே போயில்லை தானே. பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணா வீச்சு வேலையோட வீசி கொண்டு வாரார். பா மாலை என்ன எப்படி தொழிற்பாடு கேட்போம். அப்படி என்ன தொழிற்பாடு?
சரியான காற்று தொழில் பார்ப்போம்.
சரியான காத்தாம் கரியலுக்கு கூட ஒன்றும் இல்லையா. அப்ப வீசி கொண்டு வாரார். அப்ப நான் நினைக்கிறேன் எத்தனை நாள் இண்டையோட
6 நாள்
6 நாள் ஒன்றுமே இல்லை. பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கடலையும் ஆள் கடற்கரையோட பீச்சு வேலையோட இருக்கிறார்.
வாடிகள் எல்லாம் அப்படியே போகும்போது போட்டு வலி மீன்கள் எல்லாம் போகும்போது கடலோட
மற்ற இந்த இது இருக்குது அந்த வாடிகள். வாடி கிட்டத்தட்ட எவ்வளவு தூரத்துல இருந்தது கடல்ல?
20 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர்
எத்தனை? 200 மீட்டர்.
அப்படிதான்.
200 மீட்டர் என்ன? அதாவது வந்து 200 மீட்டருக்கு இஞ்சாலதான் இந்த கொட்டில் இருந்தது. இவ்வளவு வந்து கடல் உள்ளுக்கு வந்துட்டுது.
வாடியெல்லாம் வச்சு கொண்டு வந்து அப்படியே கரையில அரிக்கணும், வாடி போகும்.
வாடிகள் இது கிட்டத்தட்ட இதுல இருந்து 2-3 வாடியே காண இல்லை, அப்படியே கடலோட போட்டு. இது பெரிய ஒரு வாடியா இருந்தது. ஆனா இப்ப இல்ல. அப்போ என்ன மீன் பீச்சில் அம்பிட்டு மீன் ஒரு மீன் இல்லை.
இல்லை,
என்னண்டு வீட்டை போக வேண்டிய.
வீட்டை போனியா?
அப்ப கரியலுக்கு கூட ஒண்ணும் இல்லை, வீட்டை போற நிலைமை தான். அண்டண்டாடு குலைக்கிற ஆக்கின்ற நிலைமை சரியான மோசம் தானே. நிறைய வாடிகள் எல்லாம் கடலோட போயிடுது. இது கிட்டத்தட்ட வீசி இந்த குளத்து, அதான் அந்த காட்டின மாதிரி குளத்து மீன் போய் கடலுக்கு இருந்து அந்த குளத்து மீன் தான் இப்ப கடல்லையே அம்பிட்ட வீச்சு விலையில குளத்து மீன் அம்பிட்டது.
எங்கட வாடியை பார்ப்போம்.
அவ்வளோ விலையும் இதுக்குள்ளே இருக்கிற அவ்வளோ விலையும் இறக்கினா தான் அந்த போட்டை நாங்கள் நிமித்தி எடுக்கலாம்ன்ற ஒரு கட்டத்தில் வந்து இப்போ விலை எல்லாத்தையும் இறக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் இந்த பாருங்க, இதெல்லாம் பெரிய பாடியாக இருந்தது. இப்போ கடல் வெள்ளத்தோட தரமட்டமாக போயிட்டுது. அடையல்கள் வந்துட்டு இருக்கு, விலை கயிறு எல்லாம் கடலோடையே இப்படி போயிட்டு இருக்கு. கடத்தொழிலாளர் அன்றாட வருமானம் வந்து உழைப்பு வந்து சரியா பாதிப்புக்கு உள்ளாகி போயிட்டு சரியான ஒரு கவலைக்கு இடம் தான். இந்த அடுத்த வாடி அதுவும் வந்து என்ன சொற்ப நேரத்தில் அந்த வாடியும் கடலோட போயிடும். ஒவ்வொரு உவட்டும் வந்து மலை மாதிரி இருக்கு. கடற்கரை நிற்கவே பீதி கிளம்புது. இந்த பாருங்க, வாடிக்குள்ள வந்து எப்படி வந்து உவட்டு வந்து அடிச்சு போகுது. வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். அப்படின்னு சொன்னா ஊர் ஃபுல்லா, எங்களோட கிராமம் ஃபுல்லா இருந்த தண்ணி வந்து இப்ப கடந்த வீடியோவில் காட்டியிருந்தேன். அந்த மைதானத்துக்குள்ளதான் எல்லா போட்டு தொழில்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இழுத்திருந்தாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே கடற்கரைக்கு வந்துட்டு. காரணம் என்னன்னு சொன்னா எங்களுடைய கடலும் குளமும் தொடுத்துட்டுது. அப்ப அதனால எங்களோட ஊர் மக்கள் பார்த்து ஊர்களுக்குள்ள இருக்க இயலாது, வீட்டுகளுக்கெல்லாம் வெள்ளம் வந்து ஏறிட்டுன்ற ஒரு காரணத்துக்காண்டி இந்த குளத்தை வெட்டி விட்டாங்க. அந்த வெட்டின இடம் தான் இந்த பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் தண்ணி பாயுது. இந்த குளங்கள் இந்த இதால தான் இதை வெட்டி விட்டுருந்தாங்க பாருங்க. ரைட், இதெல்லாம் இப்போ குளத்துல இருந்து தண்ணி வந்து வெட்டி விட்டு நேற்று இருந்து அப்படி இரவோடு இரவா பாய்ச்சிட்டு இந்த பாருங்க. இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் எங்கட குளத்தை வெட்டி கடலுக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அதனாலதான் இப்போ எங்கட ஊருக்கு இருக்கிற தண்ணிகள் எல்லாம் வத்திட்டு. என்னென்னு சொன்னா கிராமம் ஒரு எங்கட ஊர் கிராமமே வெள்ளத்தால முக்காவாசி மூழ்கி போயிருந்தது. ஆனா இந்த குளம் வெட்டுறதால எல்லா தண்ணியும் இழுத்து பாஞ்சோன்னு இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தால ஊருக்குள்ள கொஞ்சம் தண்ணியும் நிற்காது. ஏன்னா கீழ் ஊற்றால எல்லா தண்ணியும் இழுத்து போடும். இல்லை, எங்களுடைய கடல் தொழிலாளிகள்ன்ற நிலைமையை பாருங்க. சொன்னா கடல் சரியான கொந்தளிப்பால கடல் வெள்ளம் ஏறி மணல் வந்து மூடிட்டு இந்த அவங்களோட கடல் தொழில் நம்பி இருக்கின்ற தொழில்கள் அப்படியே மண்ணோட மண் புதஞ்சு போயிடுச்சு. இப்போ பாருங்க, அதை வந்து இப்போ கிண்டி எடுத்துட்டு இருக்காங்க, எடுத்துட்டு இருக்காங்க. நிலைமைய பாருங்க. என்ன ஃபுல்லா வேலை தாண்டிட்டுதையா? இது என்ன வேலை இதுக்கு இருக்கிற? நண்டுக்கு படுக்கிற வேலை. இப்போ நண்டுக்கு படுக்கிற வேலைய வந்து வெள்ளம் ஏறி மணல் அப்படியே கடல் மணல் வந்து ஓட்டோட வந்து அடிச்சு அடிச்சு தாண்டு போயிடுச்சு. அதான் பாருங்க, தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. மேல் பிறக்க வச்சான் எங்களை தண்ணீரில் மிதக்க வச்சான், கடல் மேல் பிறக்க வச்சான் எங்களை தண்ணீரில் மிதக்க வச்சான். பாருங்க எங்க வாடியல. அதாவது வந்து இந்த கடற்கரையில வந்து எங்களுடைய அண்ணா இந்த வாடி தான் கொஞ்சம் தூரம் இருந்தது. அந்த வாடியே இப்போ போக போகுது. நிலைமையே பாருங்க. இல்ல அண்ணா இந்த வாடி இரவோட இரவு கிடந்த வாடியே காண இல்லையா அண்ணா? பயங்கரமா யோசிச்சோன்றிருக்கு. இதுல ஒரு வாடி ஒன்று இருந்தது அண்ணாண்ட, ரெண்டு வாடி, இது ஒன்று இது ஒன்று. அந்த வாடியே காண இல்லையா அண்ணாண்ட? வாங்க அடுத்தடுத்த வாடிகள் எப்படி நிலவரத்துல இருக்குன்றதை ஒருக்கா பார்ப்போம். நிவாரணத்துக்கு இப்போ பதிக்கிறோம், பதிஞ்சு விட்டீங்கன்னு சொன்னா கூட இல்லை வாடகை போறதுக்கான நிவாரணம் தான் தந்துடுவோம் நாங்கள்.
அந்த வருஷம் பாடி போனாதான் அப்படி.
வேற ஒருக்கா போன வருஷம் ஒருக்கா போய் எங்களுக்கு பதிஞ்சு இந்த காசு 10,000 ரூபா போட்டோன்னு சொன்னாங்க. இல்லைன்னு
அதெல்லாம் வந்தது.
என்ன சொன்னா முதல் நாங்களும் கடத்தொழில் செய்ய வந்து வாடிகள் எங்கட எல்லாம் ஒரு புயலுக்கு, அது நிசா புயல் நினைக்கிறேன். நிசா புயல்.
சரி, அதுக்கப்புறம் ஒரு புயல் அடிச்சது அந்த பல்வெட்டித்துறைய கடற்கைக்கு. அப்ப கடற்கை கடிச்சு அப்பயும் பாடி வலையெல்லாம் போனதா.
வாடி விலையல் போய் எங்களுக்கெல்லாம் பதிஞ்சிருந்தாங்க கொடுப்பனவு தாரோன்னு சொல்லி. அந்த கொடுப்பனவே இன்னும் பெற இல்லையா? இதெங்க வேற போகுது என்ன?
கோடி கோடியா கடலுக்கு ஓட்டுறோமா நான் ஒரு வருமானம்.
அது சரி. வாடிக்கெல்லாம் வந்துட்டு வெள்ளம் இந்த வாடியும் போக போகுது கொஞ்சத்தால.
ரைட் ரைட். இப்போ வீசி இருக்கிறார். வீச்சு மீனை பார்க்க போகிறோம் நாங்கள். நிறைய மீன் வீசி இருக்கிறார். தொழில் இல்லைன்னு சொல்லி கடல் குளம் போகிற இடத்துல வீசி இருக்கிறார். மீனை பாருங்க. ரைட், இப்போ தான் காய்ச்சிட்டு வந்தார். இப்போ இதில் வந்து வீசி என்ன மீன் இது? மணல எப்பன். இதெல்லாம்
ராயா. ராயா.
சொன்னா அப்ப இப்படி காத்து அடிக்கிறதால தொழில் போயிடலாம். ஆனா பூமி ஆழ்வார் கொங்கினார் காடாழ்வார் என்ற இதுல வந்து காலையில பிடிச்சி அங்க நாங்க குளம்பட்டின இடத்துல வீசி கொண்டு வந்தவர். மீன் வந்து அம்படையில கிட்டத்தட்ட ஒரு 5 மணியில இருந்து அப்புறம் இதுக்கு வந்து இப்ப குளத்துல இருந்து 5 ஆள தூரம் நிறைய தூரமா இப்போ கிட்டத்தட்ட 1.5 மணி அளவு தூரம் வீசினவர். ஒரு வாச்சல்ல இந்த மீனை பாருங்க. சொல்லுங்க என்னண்டு?
வட்டுவாவல் சுண்டிக்குளம் பூனாத்திருவாவெல்லாம் நாங்கள் இருந்து எல்லாம் அழிச்சிட்டு வந்து இப்போ வட்டுவாயில் அழிக்க போகிறோம். அங்கெல்லாம் பீச்சு தான்.
அங்க வட்டுவாவில் இல்லாம இவர் வந்து அங்க வட்டுவால் பூனத்தொடுவா இருந்து வன்னியில முழு இடம் வந்து வீசி தான் அவருடைய வருமானத்தை குடும்பத்தை கொண்டு போயிருக்கார். வருமானத்தை ஈட்டி குடும்பத்தை கொண்டு போயிருக்கார். வந்து பாருங்க எவ்வளோ கேப் இருக்கு அந்த கடலுக்கு. இந்த குளமும் வட்டி விடலாம். ஆனா இது வட்டி விட்டால் ஊர்ல நிறைய பாதிப்பு. இந்த பாலத்தை எல்லாம் நாங்கள் அந்த கடந்து வந்த பாலம் எல்லாம் உடைச்சு போடும். ஏன்னா அவ்வளவு பெரிய அளவுல போகும். வந்து வெள்ளத்தால அரிச்சு பாலமே உடைக்கிற நிலைமை. ரைட். இந்த பீச்சில் எதுவும் இருந்தா பாத்தீங்களா கடல் வெள்ளம் அப்படியே வருது குளத்துக்கு. நல்லா இருக்கு இந்த குளம் வேற. ஒரு தனியொரு எங்களுக்கு ஒரு பார்க்க கவலையாம இருக்கு. ஆனா இந்த இடத்தை பார்க்க இனி ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த கடல் வெள்ளம் எல்லாமே பாத்தீங்க. அவருடைய கடல் வாழ்க்கை இதுதானா? அந்த தொண்டோட்ட தண்ணி பாருங்க, ஆள் போகுது தொண்டையோட்ட தண்ணி அதெல்லாம் இப்ப வீசி கொண்டிருக்கிறார். சொல்ற வாழ்க்கையே தானே. மனுஷனா பிறந்த தப்பு, அதுல கரையானா பிறந்த அதை விட தப்பு என்ன நடந்திருக்கும் வேற. இப்படி
இதுக்கு முதல்ல ஒரு நடந்த இது இன்னும் சரியான மோசமான.
இதுக்கு முதல்ல கனால நடந்தோம்.
7-8 வருஷம் வரும் இப்படி ஒரு வாடி கடலோட போய் தொழில்கள் எல்லாம் போய் கொடுத்தாங்க. ஆனால் ஒன்றும் தர இல்லை, பதிவு தர இல்லை. இந்த முறையும் தான் போக போது பேர் செய்யறோம். ஒவ்வொரு முறையும் இப்படிதான் அனர்த்தம் வரைக்க கடத்தொழிலாளி பாதிக்கப்படுறது வளமை தான்.
அதுக்கான கொடுப்பன இதை ஒன்றும் எதிர்பார்த்து நிக்க மேல.
எதிர்பார்த்து நாங்கள் செய்ய இயலாது. ஆனால் என்ன செய்யற கடத்தொழிலாளி தொழிலை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். வேற கடத்தொழிலாளி எங்களுக்கு பிரதான.
அது சரி. இல்ல, நான் இதான் உங்களோட வயதுக்கு இப்படி ஒரு பெரிய பாதிப்புன்னு சொன்னா இதானே.
என்ன வயது நான் மிச்ச வந்து 90ஆம் ஆண்டு நம்ம இந்த பிறகு அனர்த்தங்களை சந்திச்ச பிறகு இது கொஞ்சம் கூடுதலான பாதிப்பு தான்.
எத்தனை வயதான வரணும் உங்களுக்கு?
52 வயது 90ஆம் ஆண்டு இங்க வந்தேன்.
52 வயது. 52 வயதுக்கு பெரிய ஒரு அழிவுன்னு சொன்னா இதுதான். நினைக்கல காத்து இப்ப அவங்க சொன்ன மாதிரி காத்து அடிக்கல, அங்க மையம் கூட வந்து அடிக்குமா இருந்தா சரி அவங்களோட கொண்டு இருக்கா அவங்களோட
இடத்தை பாதிக்கல தானே, வேற இடத்துல போற அனர்த்தம் மட்டும்தான் இங்க விழுந்திருக்கு.
அனர்த்தத்தின் பாதிப்பு எப்படின்னு சொன்னா அப்ப அந்த சுழிவரமா இருந்தா
ஆக்கள் கூட்டோட
நேரத்துல நானும் போட்டிங் தொழில்கள் வச்சிருந்தேன்னா எந்த வேலை நான் நண்டு வேலை போய் தாண்டேன் கிளப்பி.
அப்படியா நீ நின்னதான் அந்த சாமத்திலே
அதான் சாபத்துல முதல்ல ஒரு நிசா புயலுக்கு அடுத்த ஒரு இடையில ஒரு இடப்பட்ட
வாது புயலா இருக்கும்.
நான் போட்டிங் வச்சிருக்க வந்து ஒரு புயல் ஒன்று வந்தது. அதுவும் இப்படி இப்படி எல்லாத்துக்கு வேற இல்லை. ஆனால் இப்படி வெள்ளம் எல்லாம் கரையெல்லாம் மறிச்சுது. நானும் வெறும் அன்னையும் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி இருக்கு
10:45க்கு வந்து நாங்கள் 1 மணிக்கு போனாங்கள்.
10:45.
சரி நடந்து நடந்து போச்சு இருந்ததை எடுத்து வச்சுட்டு போகட்டும். இங்க வந்து பார்த்தா தான் தெரியும் இன்னொரு 1 லட்சம் ரூபா 1.5 லட்சம் ரூபா அப்புறமா விலை கட்டி இல்லை, அப்படியே கடலோட போகும்.
அப்ப அப்படியே ஒரு சம்பவம் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும். இப்ப நான் தொழில் எல்லாத்தையும் போட்டிங் எல்லாத்தையும் வித்துட்டோம். இப்ப தொழில் இல்லை, நான் தொழில் செய்யலை இப்ப. ஆனா தொழிலுக்கு போய் வர்றது, ஆனா சொந்தமா தொழில் இல்லை, தொழிலுக்கு போய் வரனாங்க. இது வந்து ரெண்டாவது தடவையாக நானும் ஆளும் இப்ப சந்திக்கிறோம். இப்படி ஒரு அனர்த்தத்தின் இதா ரெண்டாவது தடவையா வாடி எல்லாத்தையும் முடுங்கி தொழில்கள் எல்லாத்தையும் மேல இழுத்து பணிகள் நடக்குது. பாருங்க
எத்தனை கடலுக்கு போட்டு படிச்சு தாண்டி உயிர் தப்பி வந்தது.
உறவுகளே, நீங்க இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று இருந்த தண்ணி இன்றைக்கு திடீரென்று என்னென்று இல்லாம போனோன்னு சொன்ன ஒரு அதிசயத்தை நீங்கள் இன்றைக்கு நான் காட்டியிருந்தேன். என்னன்னு சொன்னா ஊர்ல இருக்கிற நிறைய பாதிப்புகளை இந்த குளம் வெட்டுறதால இல்லாம பண்ணிட்டோம் நாங்க. அதே மாதிரி நிறைய வீடியோல நீங்கள் பார்த்துருந்தீங்க. அடுத்தடுத்த வீடியோல நாங்கள் இதை விட ஒரு நிறைய விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு காட்ட இருக்கிறோம். நீங்க என்னன்னு சொன்னா நீங்க முதல் தடவை எங்களுடைய சேனலை பார்க்குறீங்களா இருந்தால் நீங்க முதலாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நான் வீடியோவை அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது Amal view. பாய்.